நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த மாடு பிடிக்குங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான ரேட்டில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. video முழுவதுமாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க வெவ்வேறு பகுதிகளிலிருந்து. நிச்சயம் பயனுள்ள தகவலாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. video பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான சிந்து கிராஸ் மாடுங்க. மாடு வந்து தலையீத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து இருபத்தி ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுங்க. உங்களுக்கு வந்து வீடியோவில் சிறுசாக தெரியலாங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. சுழி பார்க்குறவங்களுக்கு மாடு கன்று ரெண்டுமே வந்து சுழி வந்து தெளிவாக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று மாடுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு லிட்டருமே, சாயந்தரம் ஒரு ஆறு லிட்டருமே, ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த கறவை வந்து கறந்து வாத்தும் கூட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. பாலில் வந்து நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து சிந்து கலப்பு உள்ள மாடுங்க. கன்று வந்து கிர் கலப்பு இருக்குதுங்க. நல்ல ஒரு நெட் நீளமான மாடுங்க. பதிமூணு லிட்டருக்கு கறந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் நல்ல முறையாக பராமரித்தா அந்த மீடியமான பராமரிப்புக்கே வந்து பதிமூணு லிட்டர் கறந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல முறையாக பராமரித்தா பதிமூணு லிட்டர் கறவையை தாண்டி தான் கறக்குங்க. கன்றுமே வந்து பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக இருக்குதுங்க. நல்லா பால் குடிச்சிட்டு நல்ல ஒரு தரமாக வளர்ந்துருக்குதுங்க. மாடு வந்து கறந்த மடிங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறக்கு அந்த அளவுக்கு அமைப்பாக தெரியாதுங்க. நான் கறந்த மடிங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. குயிக்காக கறந்துடலாங்க. அந்த அளவுக்கு வந்து காம்புமே வந்து டைட் இல்லைங்க. நல்ல ஒரு பஞ்சு போல் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பதிமூணு லிட்டர் வந்து கறவை வந்து கேரண்டிங்க. ஒரு வேளை இல்லைன்னா ரெண்டு வேளை கூட நீங்கள் கறந்து பார்த்து கூட பிடிச்சிக்கன்னு சொல்லி கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரு வேளை நம்ம சொல்லக்கூடிய தகவலோ இல்லை உங்களுக்கு இன்னும் video வந்து கிளியராக வேணும்னாலோ மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஒம்பதாயிரம் மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. உரிய விலை தானுங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கூட கொடுக்கலாம், கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்து கூடிய மாடுங்க. கன்று போட்டு இருபத்தி ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. பதிமூணு லிட்டருக்கு கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்க. குணத்தில் எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம் sun farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒருவேளை நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை கூட செக் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.